America வுடன் இணையும் கனடா, மெக்சிகோ. ட்ரம்ப்புடைய மாஸ்டர் பிளானை பற்றி தான் இன்னைக்கு பல்வேறு அரசியல் நோக்கர்கள் பேசிட்டு இருக்காங்க. America வின் புதிய அதிபராக Donald Trump ஜனவரி மாதம் பதவியேற்க உள்ளார். அவரது பதவியேற்பு பலருக்கு பயத்தை உருவாக்கியுள்ளது அப்படின்னே சொல்லலாம். Trump ஆட்சி அமைந்தவுடன் சட்டவிரோத குடியேற்றம், உலக நாடுகளில் பதற்றத்தை ஏற்படுத்தி வரும் போர்கள் மற்றும் பொருளாதார சீர்திருத்த நடவடிக்கைகள் ஆகியவற்றை கையாளவிருக்கிறார். இந்த நிலையில் America வுடன் மெக்சிகோ மற்றும் கனடாவை இணைக்க வேண்டும் என Trump கூறியுள்ளார். இது தொடர்பாக Trump பேசுகையில், America சார்பில் பல்வேறு நாடுகளுக்கு நிதி உதவி வழங்கப்படுகிறது. நாட்டோ உட்பட பல்வேறு கூட்டமைப்பு நாடுகளுக்கும் நிதியை America வழங்கி வருகிறது. America எதற்காக இதுபோல் மற்ற நாடுகளுக்கு நிதி வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். கனடாவுக்கு America நூறு பில்லியனையும் மெக்சிகோவுக்கு முன்னூறு பில்லியனையும் வழங்கியிருக்கு. இப்படி மற்ற நாடுகளுக்கு நிதி கொடுப்பதால America வினுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படும். America விடமிருந்து நிதி வேண்டும் அப்படின்னா மெக்சிகோ, கனடாவை America வின் மாகாணங்களாக அறிவிக்க வேண்டும். அப்படி செஞ்சா அமெரிக்க அரசு அந்த நாடுகள்ல வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் இந்த பேச்சு உலக நாடுகள் மத்தியில் சலசலப்பை உருவாக்கியிருக்கு. இதற்கு காரணம் America பல்வேறு நாடுகளுக்கு இது போல நிதி உதவி அளித்து வருது. ஏற்கனவே பிரிக்ஸ் நாடுகள் கூட்டமைப்பு டாலருக்கு பதிலாக புதிய நாணயத்தை கொண்டு வர வேண்டும்னு தீர்மானம் எடுத்திருக்காங்க. இதற்கு Trump அண்மையில எச்சரிக்கை விடுத்திருந்தார். அப்போது அவர், சர்வதேச வர்த்தகத்துல டாலருக்கு பதிலாக வேற கரன்சி பயன்படுத்தினா சம்பந்தப்பட்ட நாடுகள் மீது நூறு சதவீத இறக்குமதி வரி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்றார். ட்ரம்பினுடைய இந்த பகிரங்க எச்சரிக்கையால India உட்பட பல்வேறு நாடுகளுக்கும் சிக்கல் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையில தற்போது மெக்சிகோ மற்றும் கனடாவை America வோடு இணைக்க Trump அடிபோட்டு வருவது உலக அளவில் தீவிரமாக கவனிக்கப்பட்டு வருது.